இப்போலேருந்தே வந்து நம்ம C S P Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். C S P Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப் ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send me send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜிடிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.
Tamil Nadu பள்ளி கல்விப்பணி இயக்குனர் மற்றும் அதனையொத்த பணியிடங்கள் பணியிட மாறுதல் ஆணை வெளியிடப்படுகிறது. இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அரசாணை நூற்றி பதினாலு மூலம் பள்ளி கல்வித்துறை மூலமாக வந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பள்ளி கல்வி கல்வி பணியில் பணிபுரியும் வகுப்பு ஒன்றை சார்ந்த இயக்குனர் மற்றும் அதனையொத்த பணியிடங்களில் பணிபுரியும் கீழ்கண்ட அலுவலர்களுக்கு நிர்வாக நலன் கருதி அவர்களுக்கு பெயர்களுக்கு எதிரே குறிப்பிடப்பட்டுள்ள பணிகளை பணியிட மாறுதல் வழங்கி அரசு ஆணையிடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தற்போது பணிபுரியும் அலுவலரின் பெயர், தற்போது பணிபுரியும் இடம், அவங்களோட பெயர் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாறுதல் அளிக்கப்படும் இடம் சொல்லியிருக்காங்க. பழனிசாமி இயக்குனர் தனியார் பள்ளிகள் இயக்ககம் சென்னை ஆறு. இவங்க வந்து உறுப்பினர் ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு வந்து உறுப்பினராக இவங்க மாறுறாங்க, சென்னை ஆறு. அடுத்தது சி உஷாராணி உறுப்பினர் ஆசிரியர் தேர்வு வாரியம், இவங்களை வந்து சென்னை ஆறு. செயலர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் சென்னை ஆறு அப்படின்னு மாற்றிருக்காங்க. பே குப்புசாமி செயலர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணி கழகம் சென்னையில் இருக்கிறவங்க. இயக்குனர் தனியார் பள்ளி இயக்ககம் சென்னை ஆறு. இவ்வாணை உடனடியாக அமலுக்கு வருகிறது ஆளுநரின் ஆணைப்படி அப்படின்னு அரசு முதன்மைச் செயலர் கொடுத்துருக்காங்க. இதை பெறுநர்னு பார்த்திங்கன்னா சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், பள்ளி கல்வித்துறையின் அனைத்து துறை தலைவர்கள் சென்னை, மாநில கணக்காயர் சென்னை, கருவூல கணக்காயர் சென்னை, சம்பள கணக்கு அலுவலர் சென்னை, பள்ளி கல்வித்துறையின் அனைத்து அலுவலர்கள் பிரிவுகள் சென்னை, முதலமைச்சர் அவர்களின் அலுவலகம் சென்னை, பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் நேர்முக உதவியாளர் சென்னை, பள்ளி கல்வித்துறை முதன்மைச் செயலரின் முதுநிலை தனிச் செயலாளர் சென்னை ஆணைப்படி அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கு.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு எண் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து தொடங்கி இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் முடிவடைவதால் மாணவர்களின் நலன் கருதி, ஸோ இது வந்து இதுக்கு வந்து தேதி வந்து இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றோடு வந்து கடைசி நாள் அப்படிங்கிறத முடிவு வச்சுருந்தாங்க. இதை மீண்டும் மாணவர் நலன் கருதி இன்னும் மூணு நாள் அடிஷ்னலாக கொடுத்து முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் அவங்களுக்கான விண்ணப்பத்துக்கான நாளை வந்து கொடுத்து கூறியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த இத்தனை நாள் வந்து சொல்லப்பட்டதில் பார்த்திங்கன்னா இதில் வந்து மொத்தம் டிஎன்ஜிஏஎஸ்ஏங்கிற இணையதள முகவரத்தில் பெறப்பட்டது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் லட்சத்தி இருபத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி ஐந்து விண்ணப்பங்கள் இது வரைக்கும் இணையதளம் வாயிலாக பெறப்பட்டுள்ளன. இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது மாணவிகள், எழுபத்தாறாயிரத்தி அறுபத்தைந்து மாணவர்கள் மற்றும் எழுபத்தெட்டு மூன்றாம் பாலினத்தினர் பதிவு செஞ்சுருக்காங்க. மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு மாணவர்கள் கட்டணம் செலுத்தியுள்ளனர். சிறப்பு பணியாளர்கள் தரவரிசை பட்டியல் வந்து இருபத்தி ஒம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அந்தந்த கல்லூரிகளில் வந்து வெளியிடப்படும். பொதுப்பிரிவிற்கான தரவரிசை பட்டியல் மே முப்பதாம் தேதி வந்து அன்று கல்லூரிகளில் வெளியிடப்படும். கல்லூரி தகவல் பலகையில் தரவரிசை பட்டியல் ஒட்டப்பட்ட பிறகு கல்லூரி இணையதளங்களில் வெளியிடப்படும். மேலும் தமிழகத்தில் உள்ள நூற்றி எழுபத்தாறு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சிறப்பு ஒதுக்கீடு மற்றும் பொது கலந்தாய்விற்கான தகவல்கள் குறுஞ்செய்தி மற்றும் மின்னஞ்சல் வாயிலாக மாணவர்களுக்கு அந்தந்த கல்லூரிகளில் தெரிவிக்கப்படும். இருபத்தேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் மீண்டும் துணைத் தேர்வு எழுதும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் மீண்டும் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அன்று முதல் இணையதளம் வாயிலாக விண்ணப்பம் பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா தேதி இன்றைக்கு கடைசி தேதியாக இருந்தது பார்த்திங்கன்னா முப்பது அஞ்சு மே முப்பதாம் தேதி வரைக்கும் இதற்கு நாள் நீட்டிக்கப்படுகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள், அது மாதிரி இந்த வாட்டி ஃபெயிலாக போன மாணவர்கள், அதாவது வந்து தவ இந்த துணைத் தேர்வு எழுதும் மாணவர்கள் பார்த்திங்கன்னா அவங்க இப்போ மறுபடியும் அடிஷ்னலாக உடனே எக்ஸாம் உடனே வந்து இன்ஸ்டன்ட் எக்ஸாம் எழுதி வச்சுருப்பாங்களே, இவங்களுக்கும் வந்து முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்தே திருப்பியும் அவங்களுக்கு எக்ஸாம் நடத்துறதுக்கான விண்ணப்பிக்கிறதுக்கான டைம் கொடுக்கப்படும். முதலாம் ஆண்டு மாணவருக்கான வகுப்புகள் கீழே குறி குறிப்பிட்ட பலவர்கள் சொல்லப்படுகிறது. அட்மிஷனை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை பார்த்திங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து துவங்கப்படுகிறது. இருபத்தொம்போது அஞ்சு மே இருபத்தொம்போதாம் தேதி பார்த்திங்கன்னா இருபத்தைந்து இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்திங்கன்னா சிறப்பு மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் கல்லூரி இணையதளத்திலும் கல்லூரி தகவல் பலகையிலும் வெளியிடப்படுவாங்க. அது மாதிரி முப்பாம் தேதி பொது பிரிவிற்கான தரவரிசை பட்டியலும் இணையதளத்திலும் கல்லூரி தகவல் பலகையிலும் வெளியிடப்படும். ஜூன் இரண்டாம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், அந்தமான் நிக்கோபார் தமிழ் மாணவர்கள், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை வீரர்கள் இவங்களுக்கான கலந்தாய்வு பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஜூன் ரெண்டாம் தேதியும் ஜூன் மூணாம் தேதியும் ரெண்டு நாட்கள்லையும் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை ஜூன் நாலாம் தேதி பொது கலந்தாய்வு, அனைவருக்கும் பொது கலந்தாய்வு நாலாம் தேதி நடைபெறும். அது மாதிரி வந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர் கலந்தாய்வு மற்றும் மாணவர் சேர்க்கை வந்து நடைபெறும். இப்போ ஜூன் நாலாம் தேதியில் ஆரம்பித்து ஜூன் பதினாலாம் தேதி வரைக்குமே வந்து கண்டினியூஸாக தொடர் கலந்தாய்வு வந்து நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முதலாம் ஆண்டு மாணவருக்கான வகுப்புகள் தொடங்கும் நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜூன் முப்பது. ஸோ இவ்வாறு இயக்குனர் செய்தி மக்கள் செய்தி தொடர்புத்துறை வந்து செய்தி மக்கள் தொடர்புத்துறை தெரிவித்திருக்கிறது. அதனால் மாணவர்களுக்கான விண்ணப்ப தேதிங்கிறது வந்து அதை நீட்டிக்கிச்சிருக்காங்க. அதனால் வந்து இனிமேல் கவுன்சிலிங் மற்ற தேதிகள் வந்து தனித்தனியாகவே இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் விண்ணப்பம் செய்தவர்கள் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அட்மிஷனுக்கான தேதி கல்லூரிகளிலிருந்து குறுஞ்செய்தி மூலமாகவோ இல்லை ஃபோன் மூலமாகவோ உங்களுக்கு வந்து தெரிவிக்கப்படும் நாள்னு பார்த்திங்கன்னா ஜூன் நாலாம் தேதியில் ஆரம்பித்து பதினாலாம் தேதி வரைக்கும் வந்து உங்களுக்கு அட்மிஷன் நடைபெறும். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தகவலும் தெரிவிச்சிருவாங்க. இது அந்தந்த கல்லூரிகள்லையும் நீங்கள் வந்து கல்லூரிகளோட வெப்சைட் மூலமாகவோ இல்லை வந்து உங்களுக்கு பொது கலந்தாய்வு மூலமாகவோ அந்தந்த கல்லூரிகள்லையும் இது ஒட்டப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் இதுக்கு வந்து இந்த ஆர்ட்ஸ் இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் காலேஜ் அட்மிஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு முப்பாம் தேதி வரைக்கும் டயத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் அடிஷ்னல் தகவல். ஸ்பெஷல் பிரிவினருக்கான அதுக்கான அவங்களுக்கு அவங்களுக்கான தரவரிசை பட்டியல் எல்லாமே மே இருபத்தி ஒம்பதாம் தேதி வந்து வெளியிடப்படும். அது மாதிரி மே முப்பதாம் தேதி பொது பிரிவினருக்கான அவங்களுக்கான மொத்த லிஸ்ட்டு மொத்தத்தெலாம் இணையதளத்தில் கல்லூரி பலகையிலையும் ஒட்டப்படும். அது மாதிரி சிறப்பு ஒதுக்கீடு, அதாவது ஸ்பெஷல் கோட்டாவில் வந்து ஸ்போர்ட்ஸ் மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர், அந்தமான் நிக்கோபார் மாணவர்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதி ரெண்டு ஜூன் ரெண்டாம் தேதியும் மூணாம் தேதி நடைபெறும்.
பொது கலந்தாய்வு, அதாவது ஜென்ரல் கவுன்சிலிங் பார்த்திங்கன்னா ஜூன் நாலாம் தேதியில் ஆரம்பித்து ஜூன் பதினாலு வரைக்குமே வந்து ஜென்ரல் கவுன்சிலிங் நடைபெறும். அது அந்தந்த கல்லூரியை பொறுத்து மாறுபடும். அது வந்து எந்த தேதிங்கிறத அந்தந்த கல்லூரிகளே அறிவிச்சிருவாங்க. முதலாம் ஆண்டு வருகான முதல் நாள் வகுப்பு நாள் அப்படிங்கிறது வந்து ஜூன் முப்பதாம் தேதி நடைபெறும் அப்படிங்கிறத வந்து இது மொத்தமாகவே தகவலாக கொடுத்துருக்காங்க. இது மாதிரியான உடனுக்குடன் தகவல் இருக்கும் எல்லாத்துக்குமே நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நூற்றி எழுபத்தாறு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான சிறப்பு ஒதுக்கீடு மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் நாங்கள் முழுமையாக இப்போ சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கான இன்னும் நாள்னு வந்து இன்னும் ஒரு மூணு நாள் நாலு நாள் டைம் இருக்குது. நீங்கள் இன்னும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கான மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை இந்த வீடியோவை இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் நான் போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. Thank you.